மரியாதைக்குரிய நெல்லை கார்த்திகா அவர்களுக்கு இருக்குது. வாங்க சகோதரி வாங்க.
இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். எவ்வளவு களைப்பு வந்தாலும் தன் உழைப்பையே மூலதனமாக கொண்டிருக்கக்கூடிய அனைத்து உழைப்பாளர்களுக்கும் ஜெயா தொலைக்காட்சியின் வாயிலாக மேதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நடுவர் பேச்சாளர் உள்ளிட்ட அவையை வணங்கி இன்னைக்கு ஒரு நல்ல தலைப்பு சார். இன்றைய சூழலில் பெண்களின் உழைப்பு மதிக்கப்படுகிறதா மிதிக்கப்படுகிறதான்னு சொல்லிட்டு இன்னைக்கு சிங்கள பாத்திரம் கழுவுன பெண்கள் எல்லாம் இன்னைக்கு சிங்க பெண்களா மாறிட்டாங்க அப்படின்னா அதற்கு காரணம் பெண்களுடைய உழைப்பு மட்டும்தான்.
ம்
ஒரு விஷயம் சொல்லட்டா சார்? இந்த அரசாங்கம் இப்ப கொரோனாக்காக லாக்டவுன் போட்டாங்க இல்லையா? எல்லாத்துக்கும் லாக்டவுன், பள்ளிக்கு லாக்டவுன், கல்லூரிகளுக்கு லாக்டவுன், தனியார் நிறுவனங்களுக்கு லாக்டவுன், அரசு அலுவலகங்களுக்கு லாக்டவுன். ஏங்க கடவுளுக்கே லாக்டவுன் போட்ட அரசாங்கத்தால பெண்களுடைய சமையற்கட்டுக்கு லாக்டவுன் போட முடிஞ்சதா சார்? நான்
போட்டிருந்தா பல பேருக்கு லாக் டவுன் ஆயிருக்கும்.
நாலு வேளை சாப்பாடு இன்னைக்கு வீட்டுல எட்டு வேளையா மாறினா கூட தன்னுடைய உழைப்பை கூட பெருசா மதிக்காம வீட்டுல இருக்கக்கூடிய உறவுகளை மதிக்கிறது யாருன்னு சொன்னா பெண்கள் தான் சார். அப்பேற்பட்ட பெண்களை இன்னைக்கு வீட்டுல ஆண்கள் மதிக்கிறாங்களா சார்? ஆஹ் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு உறவுகள்லயே சிறப்பான உறவு எதுன்னு சொன்னா அது அம்மாவுடைய உறவு மட்டும்தான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அஞ்சல் வழி கல்வியை கற்றுக் கொடுத்தது வேண்டுமானால் டெல்லி பல்கலைக்கழகமாக இருக்கலாம், ஆனால் கொஞ்சல் வழி கல்வியை கற்றுக் கொடுத்தது என்னவோ அம்மாவுடைய தாய்மடி மட்டும்தானங்க.
ம்
அம்மா ரொம்ப வேலை பார்த்துருப்பாங்க, பயங்கர களைப்பா இருப்பாங்க. கிச்சன்ல நிற்கும் போது நம்ம மேல எரிஞ்சு விழுவாங்க. எவ்வளவு கோபமா இருந்தாலும் அம்மா பக்கத்துல போய் பையன் அம்மா பசிக்குதுமா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லட்டுமே, அந்த கோபமெல்லாம் தணிஞ்சு பிள்ளைக்கு தான் கையால உணவு ஊட்டுறாங்கன்னு சொன்னா அப்பேற்பட்ட அம்மாவை இந்த தலைமுறை மதிக்குதா சார்? வீட்டுல முதல்ல அம்மானே பேர்ல கூப்பிட மாட்டாங்க. பேர் வச்சிருக்கான் பாருங்க, எஃப்எம், ஸ்பீக்கரு, ஆரனு. சும்மாவே இருக்க மாட்டீங்களாமா நீங்க? வாயை வச்சுட்டு எப்பந்தாம்மா பேசாம இருப்பீங்க? தான் அப்பா கிட்ட கேட்பேன், இதெல்லாம் எப்படிப்பா நீ கெட்டி மேய்ச்சிட்டு இருக்க? எங்க ஒரு அம்மாங்கிற ஒரு அங்கீகாரம் கூட இந்த காலத்து தலைமுறைகள் இப்ப அம்மாக்கு கொடுக்காங்களா சார்? வார்த்தையில் உள்ளது வசீகரிக்கும் வாழ்க்கைன்னு சொல்லியிருக்காங்க சார். கணவன்மார்கள் அம்மாவுடைய உழைப்பை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, ஆனா மனைவியின் உழைப்பை மட்டம் தட்டிட்டே இருக்கீங்களா சார்? அப்ப உங்களுக்கு மட்டன் குழம்பு கிடைக்குமா இல்ல மட்டமான குழம்பு கிடைக்குமா சார்?
மட்டமான ஆளுகம்மா.
அதுலயும் ஏடிஎம் கார்டை பத்தி, பெண்கள் ஏடிஎம் கார்டு வச்சிருந்தா பெண்களுடைய நாங்க மதிக்கிறோம், பெண்களுடைய வளர்ச்சி பெருசாயிட்டு. ஏடிஎம் கார்டு எங்க பேர்ல இருக்கு சார், ஆனா ஏடிஎம் கார்டு எங்க கிட்ட இருக்கா?
அதானே
ஆ ஏடிஎம் கார்டு ஃபுல்லா கணவனுடைய பைக்கில் இருந்ததுன்னா ஒரு பொருளாதார சுதந்திரமே பெண்களுக்கு கிடைக்காத போது எங்களுக்கு எப்படி சார் முழு சுதந்திரம் கிடைக்கும்?
விடுமா, அந்த பேங்கு பூரா காலியாக போகுது.
அதுலயே சொல்றாங்க, எப்ப பார்த்தாலும் இந்த பொம்பளை பிள்ளை பக்கத்து வீட்டுல போய் புறக்கதை பேசுது. சார் ஒரு விஷயம் சொல்லட்டா, பெண்களுக்கு பிடிச்சவங்க யாருன்னு சொன்னா தான் உறவுகளை காட்டிலும் பக்கத்து வீட்டுல உள்ளவங்க தான் சார்.
ம்.
ஏன்னா நாங்க எப்படி குழம்பு கொடுத்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரே ஜீவன் பக்கத்து வீட்டுக்காரங்க மட்டும்தான். ஏன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நாங்க குழம்பு கொடுக்க மாட்டோம்ல
வேணா அரசாங்கமே ஒரு திட்டம் கொண்டு வந்துடலாமா? அவரார் வீட்டு குழம்பு அவரார் சாப்பிடக்கூடாது, பக்கத்து பக்கத்து வீட்டில் கொடுத்தா இவன் குழம்பு அவனும் நல்லா இருக்கும் அவனும் நல்லா இருக்குன்றான்.
சார். அந்த பண்டமாற்று முறையை உருவாக்குனதே எங்களுடைய பெண்ணினம் தான் சார். அது ஆண்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்க இல்லை கேட்க சார்.
ஆமாம்,
இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போட்டாங்க இல்லையா, எங்க முன்னாடியை விட இப்போ பெண்கள் அனைவருமே நாங்கள் ஐடி கம்பெனியில் போய் வேலை பார்க்குற அளவுக்கு அறிவுள்ளவங்களா இருக்கோம். இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல அந்த சைடு ரூம்ல கணவன் லேப்டாப்ல உட்காந்துருப்பார், இந்த சைடு ரூம்ல பெண் மனைவி வந்து தன் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு மாமனார் மாமியாருக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு பிள்ளைக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்பந்தாங்க வேலைக்கு வந்து உட்காந்துருக்கும். இந்த பிள்ளை ஏதாவது டக்குன்னு கணவன் ரூமுக்கு போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க பாரு அம்மா இருக்கா, அம்மா ரூம்ல போய் கேளு, ஏன் நீங்க டவுட்டை கிளியர் பண்ணக்கூடாதா? ஒரு கவிஞன் தான் சார் அழகா எழுதுனா, அவரவருக்கு பிடித்ததை அனைவரும் செய்ய அனைவருக்கும் பிடித்ததை அவள் செய்கிறாள்னு சொன்னாங்க.
சபாஸ். ம்.
இந்த ஆண் அப்படிங்கிற அதிகாரத்துல எவ்வளவு அலிச்சாட்டியம் பண்றாங்க இந்த ஆண்கள் வீட்டுல. நீங்க யோசிச்சு பாருங்க, சின்ன பிரச்சனையா இருந்தா கூட நாலு நாள் ஆம்பளை சேவ் பண்ணவே மாட்டாங்க, தாடியை வச்சு தன்னுடைய பிரச்சனையை வெளிப்படுத்திடுவான். ஆனா எவ்வளவு பிரச்சனைகள் தன்னை சூழ்ந்தாலும் தன் உழைப்பின் களைப்பு தெரியாமல் சிறு புன்னகையின் மூலம் வெளிப்படுத்துறது யாருன்னு சொன்னா பெண்ணினம் மட்டும் தாங்க
ஆனால் உங்ககிட்ட ஒரு ஆயுதம் இருக்கம்மா. ஆம்பளை தாடி கூட நாலு நாள் தான் தெரியும். என்ன மாப்பிள்ளை வீட்டில் எதுவும் பிரச்சனையானு தான் கேட்பாங்க. நான் பொசுக்குன்னு அந்த கண்ணீரை திறந்து விட்ட உடனேயே பெரிய ர ரணகலம் ஆயிருமே. புருஷன் கூட சொல்லுவான், அழுவாத தாயி அழுவாத தாயி, நீ பண்ணுற பாட்டுக்கு அழுவாமல் என்ன செய்வாங்க?
சார். அந்த கண்ணீரை கூட நீலி கண்ணீர் தானே சார் நீங்க சொல்றீங்க, யோசிச்சு பாருங்க சார்.
ஆ.
எங்களுடைய வருத்தம் உங்களுக்கு புரியுதாங்க? நாலு என்ன நாலு சொட்டு கண்ணீர் வடிச்சு நீலி கண்ணீரோட உங்க வார்த்தையை முடிச்சுக்கலான்னு பாக்கையா இந்த நீங்க பேசிக்கிட்டு இருக்கேன் சார். இதையே இதை நான் வீட்டுல பேசுனேன்னு என்ன வாயாடின்னு சொல்லுவாங்க. எங்க அவ்வளவு அழகா சமைக்கிறவங்க வீட்டுல அந்த சமையல் கலைகளை பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக எல்லா தொலைக்காட்சியிலையும் ஒளிபரப்புறாங்க, எங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்காங்க, இல்லைன்னு சொல்லல.
ம்.
எவ்வளவு அங்கீகாரம் கொடுத்தாலும் வீட்டுல என்னவோ நாங்க சமையல்காரியா தானங்க இருக்கோம். ஆ ஒரு பெண்ணு நிலாவுக்கே போய் சென்று திரும்ப வந்துட்டா கூட வீட்டுக்குள்ள வட்டமா நிலா மாதிரி ஒரு தோசை சுட முடியலைன்னா நாங்க இன்னைக்கும் குத்தி காட்டக்கூடிய சமூகத்துல தானே சார் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம். ம்.
எங்க நாங்க ஹேண்ட்பேக்கை மட்டும் வேலைக்கு போகும்போது தூக்கிட்டு போல, நாங்க ஹேண்டில் பண்ற வீட்டினுடைய சுமையையும் தான் சார் தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். அது அந்த ஆண்களுக்கு தெரியுதாங்க?
சபாஷ். ம்.
வைரமுத்து தான் அழகா சொல்லியிருப்பாங்க, ஒரு பெண் அப்படிங்கிறவ மெழுகுவர்த்தி மாதிரிங்க, அவளுடைய நிகழ்காலம் எரிந்து கொண்டே இருக்கிறது, அவளுடைய வருங்காலம் கருப்பா இருக்கு, அவருடைய கடந்த காலம் சாம்பலா இருக்குதுன்னு சொன்னா பெண்ணினுடைய சுதந்திரம் இன்னைக்கு ஒரு மாயையா தானே சார் இருக்கு. ஆ நீங்க எதுக்கு சார் நாங்க ஆசைப்பட போறோம்?
ம்
நாங்க எவ்வளவு வேலை பார்த்தாலும் எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். ஒரு ஆயிரம் ரூபாய் புடவையும் ஒரு முளை மல்லிகை பூவிலையுமே எங்களுடைய மதிப்பும் உழைப்பும் அடங்கி போயிருதுன்னு சொன்னா எங்களுடைய உழைப்புக்கு நீங்க பெரிய மாளிகை கட்டி தர வேண்டாம் சார். பெரிய மாட மாளிகைகளை எங்களை கொண்டு போய் வாழ வைக்க வேண்டாம். நீங்க எழுதுற நீங்க வீட்டுக்கு கூட எங்களுடைய பேரை போட வேண்டாம். ஒரு ஏளனமில்லாத ஒரு பார்வை, அன்பா ஒரு வார்த்தை போதும் சார் எங்களுக்கு உழைப்புக்கான மதிப்புக்கு. ஒரு பெண் தான் சார் பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு போகும்போது அம்மாவுடைய வேதனையும் தன்னுடைய வேதனையும் பத்தி அழகா வே வேறுபடுத்தி ஒரு கவிதை எழுதியிருப்பா சார். சார் உலகத்திலேயே மிகச்சிறந்த பாலம்னா பாம்பன் பாலத்தை சொல்லுவீங்களா? மிகப்பெரிய பாலம் பாம்பன் பாலம் கிடையாதுங்க. சென்னையில இருக்கக்கூடிய பெரிய பாலத்தை சொல்லுவீங்களா? கிடையாதுங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய பாலம் ஒரு பெண்ணானவள் பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் கட்டுறா பாத்தீங்களா, அந்த அன்பு பாலம் தான் சார் மிகப்பெரிய பாலம். பெண்கள் தான் நம்ம நாட்டினுடைய அங்கம். பெண்கள் உழைப்பால் எப்போதும் ஏற்படுவதில்லை பங்கம். சார் நாங்க பட்டாம்பூச்சியா பறக்கணும்னு ஆசைப்படலைங்க. எங்களுக்கு அவ்வளோ பெரிய சுதந்திரம்லாம் நீங்க எனக்கு தர எங்களுக்கு தர வேண்டாம். நீங்க விட்டா பறக்கக்கூடிய பட்டமா பறக்கணும்னு தான் சார் நாங்க ஆசைப்படுதோம். எங்களுடைய கயிறு உங்க கையில தாங்க இருக்கு. அதை எவ்வளவு தூரம் விடணும் அப்படிங்கிறது உங்களுடைய மனதை பொறுத்தது தான் என்று கூறிக்கொண்டு அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அடே அப்பா, பெண்களுக்கு விடுமுறையாவது இருக்கா? அதான் கவிஞர் கந்தர்வன் சொன்னார், நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை. இந்த பெண்களுடைய துயரத்தை என்னைக்காவது ஆண்களுடைய மனச்சாட்சி யோசிச்சிருக்கா? அதைத்தான் நெல்லை கார்த்திகா கேட்குறாங்க. இப்பொழுது மதிக்கப்படுகிறது என்று பேசுவதற்காக மரியாதைக்குரிய கவிஞர் நா முத்துநிலவன் அவர் வருகிறார். வாங்க வாங்க,
இன்று பெண்களை போற்றுகிற ஒரு தலைப்பில் பேசுவதற்கு உழைப்பாளி மக்களை போற்றுகிற மே தினத்தில் ஒரு நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற ஜெயா தொலைக்காட்சி நிறுவனத்தினருக்கு என்னுடைய பணிவார்ந்த வணக்கம். நடுவர் அவர்களே, பெண்களை மதிப்பதில் தமிழர்கள், தமிழ் சமூகம் என்றைக்கும் தலைநிமிர்ந்து நிற்கிறது.
சொல்லுங்க.
உலகம் முழுவதும் தமிழ் பண்பாட்டை மதிக்கிறார்கள், தமிழ் பண்பாட்டை பார்த்து பார்த்து வியக்கிறார்கள் என்றால் அதன் அடிநாதம் என்னவென்றால் பெண்களுக்கு தமிழர்கள் தருகிற மதிப்பு.
ம்
உலகம் முழுவதும் பெண்களை பார்த்து எப்படி வேண்டாலும் நினைக்கலாம், ஆனால் பெண்களை உண்மையிலேயே மதிப்பாக நடத்துவதுதான் தமிழ் பண்பாட்டின் அடிநாதம். அதைத்தான் உலகம் முழுவதும் போற்றுகிறது என்பதை என்னுடைய முதல் கருத்தாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தாய், தாய் நாடு, தாய் மொழி, பாரத மாதா என்றெல்லாம் பெண்களுக்கு ஒரு வகை பெருமை கொடுத்தாலும் கூட இன்னொரு பக்கம் பெண்களால் தான் ஆண்களுக்கு பெருமை என்று நாங்கள் சொல்கிறோம்.
ம்
கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மா மலையும் ஒரு கடுகாம். ஆண்களுக்கு எப்ப வீரம் வருதுன்னா பெண்கள் துணை இருக்க போதுதான். அதனாலதான் சக்தி இருந்தா செய்யி, இல்லைன்னா செவனேன்றா அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்?
பெண்களை மதித்து பெண்களை இந்த இல்லத்தின் தலைவியாக மதிக்கிறது தமிழ் சமூகம். நான் கேட்கிற நடுவர் அவர்களே, இல்லான்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க நீங்க?
இல்லானா வெறும் பையன் அர்த்தம்.
இல்லான் வெறும் பையன் அர்த்தம். இல்லாள்னா இல்லத்தரசி.
இல்லத்தரசி, மனைவி.
இதை விட வேற என்னங்க உங்களுக்கு பெருமை வேணும்?
ஆ.
உண்மையில் தமிழ் சொல்லே பெண்ணை மதிக்கிறது. இல்லான்னு சொன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் கிடையாது, வெறும் பையன் தெளிவு தெளிவா சொல்லிட்டீங்க. இல்லாள் என்பது குடும்பத்தின் ஆணி வேராக பெண் இருக்கிறாள் என்று இலக்கியம் மட்டுமல்ல, நடைமுறை சமூகம் சொல்லுகிறது. ஆ,
அவங்க என்ன கேட்குறாங்கன்னு, சங்க காலத்தில் கொடுத்தீங்க, எங்கள் காலத்தில் கொடுக்குறீங்களான்னு கேட்குறாங்க.
சங்க காலத்தில் மட்டுமல்ல, எங்க காலத்திலையும் கொடுக்கிறோங்கிறதா அந்த வார்த்தை செலவடைய. இப்போ கூட இவங்க பெரும்பாலான நேரத்தை எதுக்குங்க செலவழிக்கிறாங்க?
ம்.
மேக்கப் போட தான் செலவழிக்கிறாங்க. ஆனால் நாங்கள் என்ன நம்ம நினைக்கிறோம், அவங்கெல்லாம் இயற்கையிலேயே அழகு, எதுக்கு மேலே மேக்கப் போடுறீங்க?
ஆ.
ஆனால் அறிவு இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. அந்த அறிவை நீங்கள் பயன்படுத்துகிறீர்களா என்பதுதான் கேள்வி.
அறிவு இருக்கு, அதை பயன்படுத்த விட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
பயன்படுத்த பயன்படுத்த விடமாட்டோம்னா அதை புரிஞ்சுக்கிறோம்ல, அந்த அறிவு வேணும்ல, அந்த அறிவு தான் உங்களை உயர்த்தும்.
அறிவு பற்றி அறிவு வேணுங்கிறீங்க.
அறிவு பற்றி அறிவு வேணும். உரிமை என்பது கேட்டு பெறுவதல்ல, எடுத்துக்கொள்வது. எடுத்துக்கொள்வதற்கு நீங்கள் தயாரா? தையலை தையல் சொல் கேளேல்னு சொன்னது யாருங்க? தையல் சொல் கேளேல் என்று சொன்னது ஒரு பெண், அவ்வை.
ஔவையார்,
தையலை உயர்வு செய் என்று சொன்னது யார்? தையலை உயர்வு செய் என்று சொன்னது பாரதி. தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். நீங்க உங்களை மேக்கப்பிலிருந்து வெளியே வாருங்க, அறியாமையிலிருந்து வெளியே வாருங்க, நாங்க கொடுக்கிற மதிப்பு மரியாதையை புரிஞ்சுக்குங்க என்றுதான் நாங்கள் சொல்ல வருகிறோம்.
நாங்கள் வெளியே வர்றோம், நீங்கள் இந்த பொண்ணு பார்க்க வரதை நிறுத்துங்கிறாங்க. நாங்கள் வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கிறனால மாப்பிள்ளையை நாங்கள் பார்த்துக்குறோம், இல்லைன்னா ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் செஞ்சு மீட்டிக்கலாம்.
இப்ப எங்க
பொண்ணு பார்க்க வர்றேன்னு ஏதோ ஆடு பிடிக்க போகிற மாதிரி வேனை பிடிச்சி கிளம்புறத முதல்ல நிறுத்துங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அதெல்லாம் நடுவர் அவர்களே, திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்றோம். ஆனா உண்மையில் அது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுறதில்லை, ரொக்கத்துல தான் நிச்சயிக்கப்படுது. இந்த ரொக்கத்தில் நிச்சயிக்கப்படுவதனால் திருமணம் ஆவதற்கு முதல் தகுதியாக பெண்கள் தன்னை படிப்பதிலும் வேலை பார்ப்பதிலும் தகுதிப்படுத்திக் கொள்ளணும். ஒன்று இருக்கு தெரியுமா? பெண் கல்வி பெண்களை உயர்த்தியதா இல்லையா? அப்படி உயர்ந்தவர்கள் தன் காலில் சொந்த காலில் நிற்கிற சுயமரியாதையோடு இருக்க வேண்டுமா இல்லையா? ஆனால் மரியாதை கொடுப்பதை நீங்கள் ஏங்கி ஏங்கி எனக்கு மரியாதை கொடுங்க, ஒரு பூ வாங்கி கொடுங்க, ஒரு புடவை வாங்கி கொடுங்க என்பதில் உங்கள் ஆசை அற்பமாக போகிறதே என்று நான் சொல்வதை உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா இல்லையா?
ம்.
இன்னும் சொல்ல போனால் பள்ளிக்கூடத்தில் காலேஜிலலாம் முதல் மதிப்பெண் பெண்கள் தான், அதிக சதவீதம் பெண்கள் தான். அறிவு எங்க போச்சு? படித்திருக்கிறீர்கள், அறிவு இருக்கிறதா? போராட்ட குணம் இருக்கிறதா? அதை கொடுப்பதற்கு ஆண்கள் தயாராக இருந்தும் கூட உங்களால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் வசதி இருக்கிறவன் தரமாட்டான், அவனை வயிறு பசிக்கிறவன் விடமாட்டான் என்கிற போராட்டம் தொடர்ந்து நடக்கும். தானா கொடுக்க மாட்டான், தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய். நான் வந்தால் மாற்றுவேன் என்பது புதிய பொய்.
என்று சொன்னவர் கந்தர்வன். நீங்கள் போராடி பெறுங்கள். உங்களால் போராட்டத்திற்கு வரும் வருகிற போது தோல் சீலை போராட்டத்தை அப்படித்தான் பெண்கள் தானே போராடி மேலே ஆடை அணியக்கூடாது என்றிருந்த பழைய பண்பாட்டை உடைத்து நொறுக்கி அதிலிருந்து வெளியே வந்தார்கள். அதே போல படிப்பதற்கு போராடி மேலே வந்தார்கள். இப்பொழுது வேலைகளுக்கு போராடி மேலே வந்து, ஆனால் இன்றைக்கும் கணவன் ஒரு பூ வாங்கி கொடுத்து விட்டால், ஒரு நகை வாங்கி கொடுத்து விட்டால் அதில் மகிழ்ந்து அதற்குள்ளேயே சுருண்டு கொண்டிருப்பது யார்? உங்கள் உலகம் வெளியே இருக்கிறது. ஏன் வெளியே வர மறுக்கிறீர்கள்? அப்படி வந்தாலும் கூட தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தமிழ் பண்பாடு அதற்கு துணையாக இருக்கிறது. நாங்கள் கொடுக்கிற இந்த உரிமை நீங்கள் பெறுவதற்கு தயாராக இருந்தால், தகுதியாக இருந்தால் நிச்சயமாக சம உலகம் கிடைக்கும். எனவே நான் சொல்ல வருவதெல்லாம் நடுவர்களே, ஆண்கள் பெண்களுக்கு உரிமை கொடுக்க தயாராக இருக்கிறார். ஆனால் அந்த உரிமையை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர தட்டில் வச்சு தாங்க நாங்கள் எடுத்துக்கிறோம் என்று சொல்வதல்ல. மதிப்பு என்பது நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது. அதற்கு நீங்கள் உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளாமல் எந்த உரிமையும் தானாக வந்து சேராது என்று மட்டும் சொல்லி, சொந்த காலிலே நில்லு, சுற்றும் உலகினை வெல்லு, எழுந்து வா, மேதினம் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரத்தை தரும் என்று சகோதரிகளை அன்போடு அழைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏ அப்பா.